ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கான எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்டில், அதாவது உங்களுக்கான வேலை ஒப்பந்தத்தில் ஒரு சில மாற்றங்களை சவுதி அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. இதோட Digital Verification சிஸ்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்டேட்டை ஒவ்வொரு வெளிநாட்டு தொழிலாளரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த வேலை ஒப்பந்தத்தில் என்ன மாதிரி அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க, இந்த அப்டேட் எப்போ இருந்து தொடங்கும், இதனால வெளிநாட்டவர் நமக்கு என்ன மாதிரி நன்மைகள்லாம் கிடைக்க போகுது, இந்த வேலை ஒப்பந்தத்தில் என்ன மாதிரி முக்கியமான அம்சங்கள்லாம் சேர்த்துருக்காங்க, நமக்கு தரக்கூடிய சம்பளத்தில் என்ன மாதிரி அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க, இந்த Digital Verification System எப்படி வேலை செய்யுது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Ministry of Human Resource and Social Development என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா ஜாப் கான்ட்ராக்டுமே அரசாங்கத்தோட டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் பதிவு செஞ்சுருக்கணும். அதாவது ஜாப் கான்ட்ராக்ட் காகிதத்தில் மட்டும் இருந்தால் போதாது, சவுதி அரசாங்கத்தோட ஆன்லைன் பிளாட்ஃபார்மான Qiwa மற்றும் Najiz போன்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஜாப் கான்ட்ராக்ட் பதிவு செஞ்சுருக்கணும். இதோடு சேர்த்து சம்பள விதிகள்லையும் ஒரு சில அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஜாப் கான்ட்ராக்டில் குறிப்பிட்டபடி சம்பளம் கரெக்டான தேதியில் கொடுக்கணும். தாமதமாக சம்பளம் கொடுத்தாங்கன்னா அந்த எம்ப்ளாயர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவுதி அரசாங்கம் இந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வந்ததுக்கு காரணமே சவுதியில் வேலை பார்க்குற அனைத்து தொழிலாளர்களுக்கும் பாதுகாப்பான வேலை சூழலை உருவாக்கணும், ஃபேக்கான கான்ட்ராக்ட், சம்பள தாமதம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தடுத்து நிறுத்தணும், அதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாற்றம் எப்போ இருந்து தொடங்குதுன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து தொடங்குது. பழைய ஜாப் கான்ட்ராக்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதை Qiwa இல்லை Najiz platform வழியாக நீங்கள் பதிவு செஞ்சுருக்கணும். இனிமேல் புதுசாக வேலைக்கு சேர்றவங்களோட ஜாப் கான்ட்ராக்ட் டிஜிட்டல் வடிவில் தான் இருக்கும். இந்த மாற்றத்தால் வெளிநாட்டவர் நமக்கு என்ன பயன் இருக்குன்னா, நம்மளோட உரிமைகள் வந்து பாதுகாப்பாக இருக்கும். நம்மளோட ஜாப் கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் போர்ட்டலில் வந்து பதிவு செய்கிறதுனால ஏதாவது பிரச்சனை வந்தால் இதுவே நம்ம ப்ரூஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். சம்பளத்தை தாமதமாக கொடுக்க முடியாது. அப்படி சம்பளத்தை தாமதமாக கொடுத்தாங்கன்னா மினிஸ்ட்ரி வந்து ஆக்ஷன் எடுக்கும். ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் இல்லை எக்ஸிட் எடுக்கும்போது டாக்குமெண்ட்டுக்கான எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா டிஜிட்டலாக நம்ம கான்ட்ராக்டை பதிவு செய்கிறதுனால எம்ப்ளாயர் யார், எம்ப்ளாயர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட டீட்டெயில்ஸும் அந்த கான்ட்ராக்டில் இருக்கும். ஃபேக்கான கான்ட்ராக்ட் இல்லை சீட்டிங்க்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா ஜாப் கான்ட்ராக்டோட ஒப்பந்தம் Qiwa போர்ட்டல்லையோ இல்லை Najiz போர்ட்டல்லையோ பதிவு செய்கிறதுனால கவர்மெண்ட்டு வெரிஃபை பண்ணும். இந்த ஜாப் கான்ட்ராக்டில் ஒரு சில முக்கியமான அம்சங்களை சேர்த்துருக்காங்க. அது என்னென்னா, இந்த ஜாப் கான்ட்ராக்டில் உங்களோட பெயர், இகாமா எண், எம்ப்ளாயரோட பெயர், நிறுவனம் என்ன, சிஆர் நம்பர் என்ன, உங்களோட ப்ரொஃபஷன் என்ன, உங்களுக்கான சம்பளம், அலவன்ஸ், ஓவர் டைம் விதிகள் என்ன, வேலை நேரம், விடுமுறை நாட்கள், ப்ரொபேஷன் பீரியட் என்ன, சம்பளம் செலுத்தும் தேதி என்ன, உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் என்ன, வேலை எப்போ முடியும், எக்ஸிட் பற்றிய நிபந்தனைகள் என்ன, இது எல்லாத்தையுமே Qiwa போர்ட்டலில் உங்களோட எம்ப்ளாயர் பதிவு செய்வார். அதை நீங்கள் சரிபார்த்து அசர்ட் பண்ணி டிஜிட்டலாக நீங்கள் சைன் போடணும். அப்போ தான் அது வேலிடான கான்ட்ராக்டாக சவுதி அரசாங்கம் எடுத்துக்கும்.
சம்பள விதிகள் என்ன சொல்ல வராங்கன்னா, சம்பளம் ஒவ்வொரு மாதமும் முப்பது நாட்களுக்குள் கட்டாயம் உங்களுக்கு கொடுக்கணும். வேஜ் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் வழியாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். பணம் டிலே ஆகிட்டா எம்ப்ளாயருக்கு ஃபைன் இருக்கும். மூணு மாதங்கள் தொடர்ந்து டிலே பண்ணாங்கன்னா அவங்களோட லைசன்ஸை ரினியூவல் பண்ண தடை செஞ்சுருவாங்க. இதில் Expats நமக்கு பெரிய நிம்மதி கிடைக்கும். ஏன்னா சம்பளம் குறித்த பிரச்சனைகள் கவர்மெண்ட் போர்ட்டல் வழியாக நம்ம புகார் பண்ண முடியும். இந்த டிஜிட்டல் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னா, நம்மளோட எம்ப்ளாயர் Qiwa போர்ட்டலில் லாகின் பண்ணி நம்மளுக்கான ஜாப் கான்ட்ராக்டை உருவாக்கி அதில் எல்லா தகவலையும் சேர்ப்பார். நம்ம Qiwa போர்ட்டலில் லாகின் பண்ணி அக்செப்ட் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு எலக்ட்ரானிக் சைன் பண்ணணும். எம்ப்ளாயரும் எலக்ட்ரானிக் சைன் பண்ணணும். அது ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட் வெரிஃபை ஆயிரும். இந்த டேட்டா நாசி சிஸ்டத்தோட லிங்க் ஆயிரும். அதனால் கான்ட்ராக்ட் லீகல் ப்ரூஃபாக இருக்கும். இந்த மாற்றத்தில் வெளிநாட்டவர் நாம் என்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும்னா, நம்மளோட ஜாப் கான்ட்ராக்ட் Qiwa போர்ட்டலில் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். நம்மளுக்கான சம்பளம் எந்த தேதியில் வருதோ அதுக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து வச்சுக்கணும். நம்மளோட ஜாப் கான்ட்ராக்ட் காப்பியை நம்மளோட இமெயிலுக்கோ இல்லை பிடிஎஃபாக சேவ் பண்ணி வச்சுக்கிறதும் நல்லது. நமக்கான சம்பளம் தாமதமாக கொடுக்கப்பட்டால் ஹெச்ஆர்எஸ்டி கம்ப்ளைண்ட் போர்ட்டலில் ரிப்போர்ட் பண்ணிடணும். இந்த Digital Verification System நம்ம உரிமையை பாதுகாக்க சவுதி அரசாங்கம் எடுத்த மிகப்பெரிய முடிவு. இனி எல்லா ஜாப் கான்ட்ராக்டுமே டிஜிட்டலாக தான் சரிபார்க்கப்படும். உங்களோட ஜாப் கான்ட்ராக்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா Qiwa போர்ட்டலில் லாகின் பண்ணி வெரிஃபை பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.